ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீட்டில் இருந்தபடி சேமியா வச்சு எக் நூடுல்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஒரு சேமியாவை நல்லா சுடுதண்ணியில் ஒரு பாத்திரத்தில் போட்டு சுடுதண்ணியில் ஊற்றி ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் அதை தனியாக போட்டு வடித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலே இருந்த வெங்காயத்தாள், ஒரு குடமிளகா, ஒரு கேரட், ஒரு வெங்காயம், 2 முட்டை, குடமிளகா நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. எல்லா வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி ஊற்றி வறுத்து எடுத்துட்டு தனியாக அதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அதே பவுலில் திரும்ப ஆயில் போட்டு கட் பண்ண நீள நீளமாக கட் பண்ண வெங்காயம் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு இஞ்சி பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா கலக்கி கொடுத்துங்க. அதுக்கப்புறம் கேரட்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் கட் பண்ண காய் எல்லாத்தையும் போட்டு விடுங்க. அதோட நம்ம சேமியா வச்சோம்னா அதையும் எடுத்து போட்டுக்கோங்க. இதோட இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம் மிளகுத்தூள், மல்லித்தூள், ஜீராத்தூள், கரம் மசாலா இதையும் போட்டு ஒரு பிரட்டு பிரட்டிட்டு ஆல்ரெடி நம்ம சேமியா உள்ளே போட்டு பிரட்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுக்க முட்டையை போட்டு ஒரு